ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்தினார் நடத்தினோட இன்னைக்கு ஸ்ரீதரனுடைய பிரதான எதிரி யாருன்னு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா இளங்குமார் அவர் கரண்டா இவர் லைட் தூணா அப்படி சொல்றார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கரண்ட் தூண் யாருங்கிறது தெரியும் ஒரு காலத்துல என்ன அவர் சொல்ற மாதிரி நாங்கள் பயப்பட மாட்டோம் கச்சமடைய மாட்டோம் இளங்குமரன் மாத்திரம் என்ன பாய்ந்து கொண்டிருக்க போறாரா இல்ல ஆனா அவர் அடிச்சா உண்டு நாங்க சொல்றோம் எங்களுக்கு அடி வாங்கவும் தெரியும் அதே போல அவரை போல அடி வாங்கின பிறகு ஓடி ஒளியே தெரியாதுங்க ஒரு காலத்துல பெரிய போராட்டம் ஒன்று இடவியிடப்பட்ட காலம் முழு மக்களும் திரண்டிருந்த காலம் அன்றைய காலகட்டங்களில் இந்த போராட்டத்தை கைவிட்டு ஓடி ஒளிந்து மறைந்திருந்த நபர் தான் தான் பெரிய விடுதலை போராளி என்று சொல்லிக்கொண்டிருக்கார் நான் சொல்றேன் விடுதலை போராடி சொல்லிக் கொள்ளுங்கோ அந்த விடுதலை போராட்டத்தை நீங்க வேண்டாம் முழுமையாக எடுத்துக்கொள்ளுங்கோ ஆனா ஒரு விடயம் இருக்கின்றது எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை தெரிவிப்பார் பூநகரிக்கு தண்ணீர் கிடையாது பூனகரி மக்களுடைய வாழ்க்கை வறுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது பூனகரியில இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனை பார்க்க பிரச்சனைகளுக்கு மிக கொடுத்தவர்களாக இருக்கின்றார்கள் இங்க இருக்கின்ற விவசாயம் அதே நிலமை அது மாத்திரமல்ல இங்க இருக்கின்ற அரச தொழில் எல்லாமே ஏன்னா ஏனைய மாவட்டங்களில் இருந்து வருகின்ற அரச ஊழியர்களாகத்தான் இருக்கின்றார்களே தவிர எங்களோட பூநகரிக்கான அந்த பூநகரிக்கான தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு இது நாள் வரைக்கும் உங்களால் முடியுமாக இருந்ததா இல்ல அப்ப அபகாரான நேரத்துல சொல்றார் அவர் தமிழர் நாங்கள்லாம் ஒன்று சேர வேண்டும் ஒன்று வேண்டும் ஏன் கேட்டா வேற தேசிய மக்கள் சக்தி வந்து விட்டார்கள் தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு நாடாளுமன்றத்தை முடித்து விட்டார்கள் அதில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் இதனால் வரைக்கும் யாழ் மாவட்டத்தையும் நாங்கள் தேசிய கட்சிகளுக்கு விட்டே கொடுக்க இல்லை இந்த முறைகளாத்தையும் அடித்து விரட்டி போட்டு தேசிய மக்கள் சக்தியினுடைய மூன்று சிங்கங்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றனர் கடந்த காலங்களில் தண்ணி காட்டினவர்கள் அட்டை பண்ணை எடுத்துக்கொண்டு அதில் கமிஷன் வாங்கியவர்கள் படகு தொழில அதிலையும் கமிஷன் வாங்கியவர்கள் எங்களுடைய மண்ணை எல்லாத்தையும் கொள்ளை அடித்தவர்கள் அந்த மண்ணில் எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் பெற்றுக் கொடுக்காதவர்கள் அந்த மண்ணை இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு அதிகமான ரூபாய்க்கு வித்து ஒரு சில ஆக்கள் மாத்திரம் கொழுத்து குபேரர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றவர்கள் அதெல்லாத்தையும் பார்த்து ரசித்து புசித்துக் கொண்டிருந்த இவர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார்கள் தமிழர்கள் ஒன்று சேர்ப்ப ஐயா தமிழர்கள் வேணா ஐயா நீனும் சுமந்திரன்னு ஒன்று சேருங்கள் முதல்ல தமிழர் ஒன்று சேர்றதை நீங்களும் சுமந்தரனும் ஒன்று சேருங்க சுமந்தரன் கடந்த சொல்லிருக்கா ரவுடையன்னு சொல்றதுக்கு நான் விருப்பம் நானும் ரவுடித்தான் சொல்றதுனால என்ன ஒரு சில அரசியல்வாதிகள் தாங்கள் தான் தமிழர் தாங்கள் தான் பிரபாகரன் என்ன பார்த்துருப்போம் கடந்த காலத்தில் ஒரு நேரம் பிரபாகரன் வந்து அந்த நேரத்துல கடற்படை தளபதியோட ஒரு சும்மா அப்படி கடற்கரையிலும் நம்மட அரசியல்வாதி என்ன செஞ்சானுங்க எங்கேயாவது ஒரு கடற்கரையில் அதே மாதிரி கையை நீட்டிக்கொண்டு என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க பிரபாகரனாக அப்படி வரையுலா பிரபாகரன் ஒரு பிரபாகரன் தான் ரெண்டு பேர் ஏலாத் ஏன் பிரபாகரன் சரியோ தவறும் அவருடைய அரசியல் எடுத்துக்கொண்டால் அவருடைய எடுத்துக்கொண்டால் நாங்கள் கடுமையாக விமர்சித்தாக்கள் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஆனாலும் கூட நாங்க ஒரு விஷயம் இருக்குது போராட்டம் ஒன்று இருக்குதானே அந்த போராட்டத்தில் அர்ப்பணிப்புன்னு ஒன்று இருக்குதானே போராட்டத்துல தியாகம் இருக்குதானே அந்த தியாகத்திற்கு போராடினாலும் கூட அவர்களுக்கு கேட்ட அம்மாவார்களே நமக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல சரி அல்லது இந்த கிளாலி கடல் ஏறி எடுத்துக்கொண்டா பல்லாயிர கணக்கான எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் பெண் போராளிகள் உடல்கள் மிதந்த இடம் இரத்தார் பெருக்கெடுத்து ஓடிய இடங்கள் அந்த வகையில் அன்றைக்கு சவாரான தியாகமிக்க போராட்டத்தை பார்த்து இன்றைக்கு கடந்த காலத்தில் கேளுங்கள் இந்த அரசியல்வாதிகள் கிட்ட இதற்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாகன பெர்மிட் கிடைச்சு நாலு கோடி மூணு கோடி வித்தான் கேளுங்க உங்களுடைய ஆக்கள் வருகின்ற பொழுது நீ யாருக்கு பார் பெர்மிட்டை வித்த யாருக்கு கார் போமிட்ட வித்தை என்று கேட்டு பாருங்களேன் ஒரு சிங்களம் இருக்கு இன்னொருத்தர் பெரிய மாளிகை கட்டி கட்டிக்கொண்டு இருக்காரு யாழ்ப்பாணத்திற்கு யார் வேலை செய்யறது எல்லா சிங்களவும் கலை வெளியில வசதிக்கும் இங்கே சிங்களம் விட விடக்கூடாது சிங்கலம் உன்சியம் ஆதிக்கம் இருக்கின்றது என்ற வகையான கூற்றுக்களை முன்ஸ் வைக்கின்றவர்களாக இருக்கின்றார் அதனால் ஒரு விடயத்தை மாத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டும் அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்யறதுக்கு இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் கட்சி அரசியல் தலைவருக்காவது இருக்குதா கூட தேவையில்லை தகங்களுடைய சமூகத்தை சமூகத்துக்கு வழிகாட்டுறதுக்கு அந்த அர்ப்பணிப்பு அந்த தியாகங்கள் இருக்கின்றதா என்று தேடி பார்த்தால் கிடையாது